கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நான் சிலுவையை மையமாக வைத்து பாடின அருமையான பாடல்களை உங்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். இந்த காலங்களில் விதமான பாடல்கள் மறக்கப்பட்டு போய்விட்டன. ஆகவே அவைகளை உங்களுக்கு தமிழிலே நான் கொடுக்கும்படியாக இந்த சிறு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறேன். சிலுவையிலே மீட்புண்டு என்ற இந்த அருமையான பாடலை எழுதியவர் ஈடன் ரீடர் லேட்டா என்பவர். இவர் 1899இலிருந்து 1915ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் ஏறக்குறைய 1600 பாடல்களை இவர் இயற்றியுள்ளார். அதில் ஜீவ நீரோட என்ற ஒரு அருமையான பாடல் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பாடல். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் ரூஃபஸ் ஹென்றி கொர்னேலியஸ் என்பவர். இவர் 1872ஆம் ஆண்டிலிருந்து 1933ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் அநேக பாடல்களுக்கு அருமையான இசையை இசைத்தவர். இவர் இசையமைத்த பல பாடல்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற அருமையான பாடல்கள். இந்த பாடல் மிகவும் அருமையான ஆவிக்குரிய அர்த்தத்தை கொண்ட ஒரு பாடல். இந்த பாடல் சிலுவையின் மீதான நம்பிக்கை, தேவனுடைய மன்னிப்பு, சமாதானம், மகிழ்ச்சி மற்றும் நித்திய நம்பிக்கை ஆகியவற்றை மையமாக கொண்டு எழுதப்பட்டுள்ள ஒரு பாடல். ஒவ்வொரு வரியும் சிலுவையை, தேவனுடைய அதன் கிருபையை மற்றும் மீட்பின் மகிமையை மையமாக கொண்டு சித்தரிக்கிறது. இந்த பாடலின் முதல் பாராவில், அதாவது முழுமையும் இலவசமான மன்னிப்பு உண்டு சிலுவையிலே, நம் பாவங்கள் எந்த வகையாயினும் சிலுவையிலே இப்பொழுது கர்த்தரை வேண்டுவோம், நாம் சுமந்துள்ள ஆத்துமாக்களை சந்திக்க முடியும், அந்த இனிமையான மன்னிப்பை வழங்க முடியும் சிலுவையிலே என்ற அருமையான வரிகளை கொண்ட பாடல் இது. இந்த முதல் பாராவில் முழுமையான மன்னிப்பு என்பதை குறித்து சொல்லப்படுவதை பார்க்கிறோம். முழுமையும் இலவசமான மன்னிப்புண்டு, நம் பாவங்கள் எத்தகையவனாயினும் என்று சொல்லப்படுகிறது.
என்னுடைய மைய கருத்தை நாம் பார்க்கும் பொழுது, மனிதன் பாவம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சிலுவையில் இயேசு கிறிஸ்து தன் உயிரை கொடுத்ததன் மூலமாக முழுமையான மற்றும் இலவசமான மன்னிப்பை வழங்கியுள்ளார். இது ஒரு வியாபார ரீதியாக அல்ல, இது தேவ அன்பின் கிருபை. அது மாத்திரமல்ல, இந்த முதல் பேராவில் ஒரு அழைப்பையும் நாம் பார்க்கிறோம். பாவ சுமையால் சோர்ந்துள்ள ஒவ்வொரு ஆத்துமாவும் இந்த மன்னிப்பை பெற சிலுவையை நோக்கி திரும்புமாறு அழைக்கப்படுகிறது. சொல்லனா சமாதானம் அங்கேயுண்டு, சிலுவையிலே இரட்சகரில் எல்லாம் நலமே. சிலுவையிலே மேலிருந்து பொழியப்பட்ட அந்த சமாதானத்தை அனுபவிக்க தேடுவோம். ஆசாரியனின் மரண அன்பின் வழியாய் சிலுவையிலே. இந்த இரண்டாம் பாராவில் சொல்லொன்னா சமாதானம், சொல்லொன்னா சமாதானம் அங்கேயுண்டு, இரட்சகரில் எல்லாம் நலமே என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய மைய கருத்து என்னவென்றால், சிலுவை மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள பிளவை மூடுகிறது. அதன் விளைவாக தேவனோடு சரியான உறவு ஒரு பாவிக்கு ஏற்படுவதால் ஒரு உள்ளார்ந்த உலகம் தர முடியாத அமைதி, சமாதானம் கிடைக்கிறது. எல்லாம் நலமே என்பது சிலுவையின் மூலம் செய்து முடிக்கப்பட்ட கிறிஸ்துவின் பணியில் முழுமையான நம்பிக்கையும் திருப்தியும் வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. அனைவரும் உணரக்கூடிய மகிழ்ச்சி அங்கேயுண்டு சிலுவையிலே. தாழ்மையான விசுவாசத்தில் முழந்தாள்படியினே சிலுவையிலே. அந்த மகிழ்ச்சி, அந்த மிகுந்த மகிழ்ச்சியை ருசிப்போம். அது நமக்கு மிகவும் தாமதமாகி விடாதிருக்க. கருணை எப்போதும் காத்திருக்காது சிலுவையிலே. இந்த மூன்றாம் பகுதியில் மையமாக சிலுவையில் மன்னிப்பு கிடைப்பதால் ஏற்படும் ஆழ்ந்த மகிழ்ச்சி அனைவருக்கும் உரித்தானது. ஆனால் அதை பெற ஒரு நிபந்தனை உண்டு: தாழ்மையான விசுவாசத்தில் முழந்தாள் படுதல். அதாவது தன்னைத்தானே சரியானவன், நல்லவன் என்று நினைக்காமல் கடவுளின் கிருபைக்காக தாழ்ந்து ஒப்புக்கொள்ளுதல். இதில் ஒரு அவசர அழைப்பை பார்க்கிறோம். கருணை எப்போதும் காத்திருக்காது என்ற வரி மனமாற்றம் மற்றும் மன்னிப்பை தேடும் விஷயத்தில் தீவிரமாகவும் அவசர உணர்வோடும் இருப்பதன் முக்கியத்துவத்தை சொல்லுகிறது. வாழ்க்கை நிச்சயமற்றது, சரியான நேரம் இப்போதுதான்.
நிலைத்திருக்கும் நம்பிக்கை அங்கே உண்டு. சிலுவையிலே அது உறுதியான நங்கூரம் போன்றது. சிலுவையிலே இப்போது அந்த நம்பிக்கையை பெறுவோம். அது வீணாகும்படி ஒருபோதும் இராது. நாம் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும் வரையில் சிலுவையிலே. இந்த நான்காவது பாராவில் நிலைத்திருக்கும் நம்பிக்கை அங்கே உண்டு, உறுதியான நங்கூரம் போன்றது. மைய கருத்து உலக நம்பிக்கைகள் உடையக்கூடியவையாக அல்ல, சிலுவையில் அடித்தளமிட்ட நம்பிக்கை உறுதியானது மற்றும் நிலைத்திருக்கக்கூடியது. இது ஒரு நங்கூரத்தை போன்றது, வாழ்க்கையின் புயல்களில் நம்மை பாதுகாக்கிறது. கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அருமையான வாக்குறுதி என்னவென்றால், இந்த நம்பிக்கையை விசுவாசத்தோடு பற்றி கொண்டிருப்பவர்களுக்கு அது ஒருபோதும் வீணாகாது என்ற உறுதி கொடுக்கப்படுகிறது. இது ஒரு நித்திய வாக்குறுதியாகும். இங்கு நாம் பல்லவியாக சிலுவையிலே சிலுவையிலே அங்கே எனக்கு மீட்புண்டு, சிலுவையிலே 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 அங்கே எனக்கு மீட்புண்டு சிலுவையிலே என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் இந்த பாடலை இந்த இசையோடு சேர்ந்து பாடி கற்றுக்கொள்ள முயற்சிக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.